Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரட் மால்புவா செஞ்சுக்கலாம். இது ஒரு பெங்காலி ஸ்வீட்டு. இது நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு குக் வித் கோமாளியில். அது வந்து அதனால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் நான் இருந்தாலும் வாழைப்பழத்தில் செய்வாங்க, கேரட்டில் செய்வாங்க, அவங்கவுங்க விருப்பம். பழமே இல்லாமல் கூட செய்வாங்க. நான் ரெண்டு கேரட்டை குட்டி குட்டியாக நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் ஒரு முந்நூறு பால் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம ஒரு கால் கப்பு பால் விட்டு இந்த கேரட்டை மிக்சியில் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு கோதுமை மாவு ஒரு கப்பு, அரை கப்பு ரவை, எந்த ரவைனாலும் வச்சுக்கோங்க. சர்க்கரை ஒரு கப்பும் ரெண்டு ஏலக்காயும் வச்சுருக்கேன். இது பாகு காய்ச்சதுக்கு முதல்ல நம்ம கொஞ்சம் ரஃப்பாக அந்த கேரட்டை அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பால் விட்டு நைஸாக அரைச்சிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், கேரட்டை வந்து நம்ம ஒரு கால் கப்பு பால் ஊற்றி அரைச்சிட்டோம். இப்போ நான் சர்க்கரை ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதுலேயே வந்து கோதுமை மாவு போட்டுக்கலாம், இந்த ரவையும் போட்டுக்கலாம். இப்போ மீதி உள்ள பாலை இதில் ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். நிறையா ஊற்றிட வேணாம், தண்ணி ஆகிட போகுது. நம்ம இப்போ கேரட்டு, பால், ரவை, கோதுமை மாவு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கிட்டோம். நமக்கு வந்து இன்னும் ஒரு கால் கப்பு பால் தான் இருக்குது. இதை ஊற்றிட்ட பிறகு கழுவிட்டு தண்ணி அளவு சரியில்லைன்னு நம்ம இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ நான் ஊற்றிக்கிறேன் ஒரு பவுலில், இந்த பவுலில் ஊற்றிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு கப்பு சர்க்கரைக்கு ஒரு கப்பு தண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு ஏலக்காவை தட்டி போட்டுக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும், சர்க்கரையை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட கலர் பொடி இல்லை, நான் கலருக்காக ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இது ஒன்றும் ஆகாது, வாசனை வெளியே தெரியாது, நீங்களும் போட்டுக்கலாம் அது மாதிரி. இப்போ நான் வந்து ஏலக்காவும் தட்டி போட்டுட்டேன். தண்ணி கொதித்த உடனே சர்க்கரை போட்டுக்கலாம். நம்மளோட சர்க்கரை பாகு நல்லா கொதிக்குது. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கும் குறைவாக நாலு டு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாகு கொதிச்சாதான் நல்லாயிருக்கும் பலகாரம் எப்பயுமே. பாகு கொதிச்சோடனே இறக்கி வச்சுருவோம். இன்னொரு வாணல் எடுத்துப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாகு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம். நான் ஒரு ஃப்ளாட்டான வாணல் வச்சுருக்கேன். எப்பயுமே குழிவான வாணல் இந்த மால்புவா செய்கிறதுக்கு வைக்கக்கூடாது. ஃப்ளாட்டான வாணலில் நல்லா நிறைய எண்ணெய் ஊற்று வேணாம், ஒரு முங்குற அளவுக்கே வேண்டாம். நான் பாருங்கள் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ரொம்ப முங்குற அளவுக்கு இல்லை, ஒரு நூறு மில்லி எண்ணெய்க்கும் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் சுட்ட உடனே நம்ம ரொம்ப சூடாக இருக்க வேணாம், ரொம்ப தீ கம்மியாகவும் இருக்க வேணாம். அந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம ஒரு ஒரு கரண்டியாக நம்ம இந்த கலக்கி வச்ச மாவை இப்போ ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சுட்டுக்குச்சு. இந்த மாவில் நான் ஒரு பிஞ்சு உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம மாவு ஊற்றிக்கலாம். ஒன்று மட்டும் ஊற்றினா போதும், அதுவாக மேலே பொங்கி வரும். நாம் இதில் மாவெல்லாம் மொண்டெல்லாம் ஊற்ற வேணாம், சாரி எண்ணெயெல்லாம் மொண்டுலாம் ஊற்ற வேணாம். அதுவாக ஓரம் பாருங்கள் வெந்துக்கிட்டு வருது. நம்ம ஸ்லோவாக தான் வச்சுருக்கணும்.
நம்ம இப்போ திருப்பி போட்டாச்சு. ஓரமாக வதங்கிடுச்சு. கொஞ்சம் நேரம் நம்ம நடுவில் கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு மால்புவாவாக செஞ்சுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதன் பிறகு நம்ம ஜீராவில் ஊற்றல எடுத்து வச்சுக்கலாம். நம்மளோட மால்புவா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கொஞ்சம் எண்ணெயை வடிச்சிட்டு ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்தது நம்ம ஊற்றிக்கலாம். நான் ஒரு தட்டில் இப்படி எடுத்து வச்சுருக்கேன் மீதியை.